உங்களுக்கு சுகர் அதிகமா இருக்கா? காலையில் நீங்க சாப்பிட வேண்டிய ஐந்து ஆரோக்கியமான உணவுகள். நீரிழிவு நோயாளிகள் சர்க்கரை அளவை குறைக்க, கட்டுக்குள் வைக்க, சரியான அளவில் வைத்திருக்க ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான காலை உணவுகள் இங்கே. இட்லி ஆரோக்கியமான உணவு, ஆனால் சாதாரண இட்லி இல்லாமல் அரிசியுடன் அவல், சிறுதானியம் சேர்த்து செய்யலாம். இரண்டு அல்லது மூன்று இட்லியுடன் சுண்டல் சாப்பிடலாம். சாதாரணமாக தோசைக்கு பதிலாக சிவப்பு அரிசி தோசை, ராகி தோசை, சிறுதானிய மாவு தோசை ஆகியவற்றை சாப்பிடலாம். இட்லி தோசை சாப்பிடுபவர்கள் அந்த எண்ணிக்கையை குறைத்து உடன் ஒரு கப் சுண்டலை சாப்பிடுவது வயிறு நிறையும், நீண்ட நேரம் பசி எடுக்காது, சர்க்கரை அளவும் அதிகரிக்காது. சர்க்கரை அளவு அதிகம் இருப்பவர்கள் காலையில் முளை கட்டிய பயிறு சாப்பிடுவது சிறந்த காலை உணவாகும். முட்டை சாப்பிடுபவர்கள் தினம் இரண்டு முட்டைகளை வேக வைத்து காலை உணவாக சாப்பிடலாம். அரிசியில் செய்யப்படும் பொங்கலுக்கு பதிலாக தினை அல்லது சிறுதானியத்தில் பொங்கல் சாப்பிடலாம். காலையில் வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை வரகு அரிசியில் காய்கறிகள் சேர்த்து உப்மா சாப்பிடலாம். காலை உணவாக வெள்ளை அல்லது சிவப்பு அவலில் வேர்க்கடலை சேர்த்து புளி அல்லது எலுமிச்சை தாளித்து சாப்பிடலாம்.